ஓகே.
இப்போ வந்து விஷ்கம்ப கண்டம் பரிகத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் அவயோகிக்கலாம். ஸோ அவங்க வந்து என்னன்னா சனியினுடைய வழிபாடெல்லாம் எடுத்துக்கலாம்.
சந்திரன் அபயோகியா வருவார். ஆமா,
சந்திரனுடைய வழிபாடுகளை வந்து முடிஞ்ச அளவு வந்து அந்த உணவு அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் இல்லையா?
அவாய்ட் பண்றது பெட்டர். ஆமா, ஓகே.
ஸோ அதை பற்றி கொஞ்சம் அப்படியே
ஸோ வந்து 20, ஆமா, 9 செக்டரா வரும்.
ஒம்பது தீம் வரும் இல்லையா அதில்? அதை கரெக்டாக
ஆமா சார், 3 3 இதா 9 வரும். ஆமா, சரிங்க சார்.
அதை பற்றி கொஞ்சம்.
ஓகே. இப்போ வந்து 27 நாம யோகங்கள் இருக்குதுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ 27 நாம யோகங்கள்ல வந்து இதே மாதிரி தான் 3 3 நாமயோகங்களுக்கு ஒரு கிரகத்துக்கு 3 3 நாமயோகங்களை பிரிச்சிருக்கோம். எப்படி அந்த நட்சத்திரத்துக்கு நம்ம கிரகங்களுக்கு நம்ம 9 எப்படி 9 கிரகங்களை 27 நட்சத்திரங்களுக்கு 9 கிரகங்களை 3 3 பிரிச்சிருக்கோமோ அதே பேட்டர்ன்ல தான் 27 நாம யோகங்களுக்கும் 3 3 கிரகங்களா பிரிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ விஷ்கம்பம், கண்டம், பரிகம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இந்த நாம யோகம் தொடங்குற நட்சத்திரம் வந்து விஷ்கம்பம். இது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஒரு இது போட்டுக்கிறேன்னா. ஸோ இந்த நாம யோகம் தொடங்குற நட்சத்திரமே வந்து ஃபர்ஸ்ட் நாம யோகம் உங்க எல்லாருக்கும் தெரியும் விஷ்கம்பம். ஸோ 27 நாம யோகத்துல முதலாவது ஒரு நாம யோகம் விஷ்கம்பம். இந்த விஷ்கம்பம் வந்து எந்த நட்சத்திரத்தை தொடங்கும்னா பூசம் நட்சத்திரம் தான் தொடங்கும்.
ஆக்சுவலாக வந்து கண்டென்ட் வேணும்.
ம்,
ஆக்சுவலாக வந்து என்னன்னா விஷ்கம்பம் கண்டம் பரிகத்தில் பிறந்தவர்கள் எந்த கோவில் போகலாம், எந்த கோவில் போகக்கூடாது, ஏன் போகக்கூடாது, அது போனால் என்ன மாதிரி பாதிப்புகள் வரும்.
சரி, சரி சரி,
ஸோ அது நேயர்களுக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா சார். Okay sir. Okay, இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் செக்ஷனான விஷ்கம்பம், கண்டம், பரிகம். சரி, நான் வந்து ஸ்டார்டிங் தான் போட்டிருக்கேன் சார், ஃபுல்லாக போடலை, ஸ்டார்டிங் தான் போட்டிருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ இந்த பூச நட்சத்திரம் தான் ஆரம்பமாகும்.
அது ஃபியூச்சரில் நம்ம வந்து ஃப்ரீ கிளாஸ்லாம் பண்ணுவீங்க இல்லையா, அப்போ நம்ம பார்த்துக்கலாம்.
ஃப்ரீ கிளாஸ்ல வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஜஸ்ட் இப்போ ஸ்டார்டிங் வந்து முதலாவது நட்சத்திரம், முதலாவது நாமயோகம் விஷ்கம்பம். அதோட ஆரம்ப புள்ளி வந்து யோக புள்ளி வந்து பூசம் நட்சத்திரம், அங்கிருந்து ஆரம்பம் ஆகுது, அதான் சொல்றேன். ஸோ விஷ்கம்பம் கண்டம் பரிகத்துக்கு உண்டான யோகி சனி பகவான். இப்போ சனி பகவான்னா இந்த நாமயோகத்துல பிறந்தவங்கள சனி பகவான். இப்ப நான் இப்போ காரகம்னு சொன்னேன் இல்லையா, என்னெல்லாம் சொன்னேன்?
நீதிமான். ஸோ நீதி வகையில உங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், ஒரு கோர்ட் கேஸ்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கணும், அந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவான ஒரு இது எப்பவுமே கிடைக்கும். ஆனா சனி பகவான் உங்களுக்கு வந்து இல்லை யோகியா வந்துடுறாரு. ஸோ அவரோட காரங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து பரிபூரணமா இதுல கிடைக்கும். இப்போ விஷ்கம்பம் கண்டம் பரிகத்துக்கு வந்து அவயோகின்னு யார் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அவயோகியா வருவாரு. இப்போ நம்ம இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க சந்திரனை ஆக்டிவேட் பண்ணக்கூடாது. சந்திர பகவானை ஆக்டிவேட் பண்ணக்கூடாதுன்னா இப்ப சந்திரன் வழிபாடு நீங்க எடுத்துக்க கூடாது. சந்திரன் வழிபாடு என்ன சொல்லுவோம்? சக்தி பீடங்கள் வழிபாடு. ஸோ சக்தி பீடங்கள் வழிபாடு நீங்க எடுத்துக்க கூடாது. அம்பாள் வழிபாடு, அம்மன் வழிபாடு இதெல்லாம் நீங்க எடுத்துக்க கூடாது.
ஸோ அதை எடுத்தா என்ன ஆகும்?
அதை எடுத்து அவங்களுக்கு வந்து அது கெடுபலன் தான் போய் முடியும். என்ன வகையில கெடுபலன்னா சந்திரனின் காரகம் நான் சொல்லேன்ல.
ஆக்சுவலாக என்னன்னா இப்போ வந்து சக்திங்கிறது நமக்கு வந்து இறைவன் தான், கோவில் தான்.
ஆமா.
ஸோ அங்கே வந்து என்னன்னா அந்த ஒரு கோவிலுக்கு நம்ம போகும்போது நல்லது தான் நடக்கும்.
இப்போ கோயில்ல வந்து இப்போ ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு கிரகத்தின் ஆற்றல தான் அதுல இருக்கு.
ஏன் வந்து ஓ சூப்பர்.
எல்லா இப்ப நம்ம எவ்வளவோ கோயில் இருக்கு நம்ம தமிழ்நாட்டுல.
ஆமாம்,
ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம ஒவ்வொரு கிரகத்தோட சக்தி இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கோயில் கொடுத்துருக்குறோம்னா, இப்போ ஒரு இப்போ பர்டிகுலர் கோவில் இருக்குன்னா, ஒரு சிவன் கோயில் இருக்குன்னா, இது வந்து இந்த கிரகத்துக்கு இப்போ சூரியனுக்கு இந்த இது வழிபாடு பண்ணோம், இல்ல சூரியன் நீங்க பலப்படுத்தணும்னா இந்த சிவன் கோயிலுக்கு போங்க, சிவ வழிபாடு நீங்க எடுத்துக்கோங்க.
ஆக்சுவலாக ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன் நல்லா இருந்தால் சிவ வழிபாடு எடுக்கும்.
ஆமா
சூரியன் வந்து கெட்டு போயிருந்தால் அந்த வழிபாடு எடுக்கும்போது அதுவே வந்து அவங்களுக்கு பாதிப்பு தரும்னு சொல்லுவாங்க.
ஆமா, கண்டிப்பாக.
அப்போ வந்து ஒவ்வொரு நாமயோகத்தின் அடிப்படையில் யார் என்ன கோவில் போகலாம், எந்த கோவில் போகக்கூடாது. ஸோ நீங்கள் சொல்றது கரெக்டு தான். சில கோவில்களுக்கு நம்ம போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வந்து பஞ்சர் ஆகிறது, ஸோ தடைகள் வந்து வர்றது, போயிட்டு வந்து வீட்டில் வந்து கஷ்டம் அதிகமாயிருது, உடம்பு சரியில்லாமல் போயிடுது, பண இழப்புகள் உருவாகுது.
ம்.
நீங்கள் சொல்றது 100% கரெக்டு தான்.
ஆமா
ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெசேஜ். ஸோ வந்து இப்போ வந்து விஸ்கம கண்டம் பரிகத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் வந்து அவயோகமாக வரதுனால சக்தி வழிபாடு வேணாம் அப்படின்னு சொல்றீங்க. Super super, okay okay.
ஆமா சார், ஆமா, சக்தி வழிபாடு வேணும். அப்புறம் வந்து சந்திரனின் உணவுகள் அதுவும் நீங்க அவாய்ட் பண்ணணும்.
ஓ சரி சரி, ம்
பச்சரிசி, ஆமா, அந்த மாதிரி பால், தயிர், மோர் அந்த மாதிரி உணவுகளை நீங்க அவாய்ட் பண்ணணும். ஆமா ஆமா.
ஓகே ஓகே, சூப்பர்.
ஸோ இது
அடுத்தது பிரீத்தி விழித்தி சிவம்.
பிரீத்தி விருத்தி சிவம். ஸோ இதோட அதிப புதன் பகவான். பிரீத்தி விருத்தி சிவத்துக்கோட இந்த நாமயோகத்தோட அதிபதி வந்து யோக நட்சத்திர யோகி வந்து புதன் பகவான். ஸோ புதன் வகையில இவங்களுக்கு இப்ப அந்த புதனின் காரகம்ல நான் இப்ப சொன்னேன் இல்லையா கடைசியா, ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். இந்த நாமயோகத்துல பிறந்தவங்களுக்கு, புதனின் ஆதிக்கத்துல பிறந்தவங்க உங்களுக்கு வந்து புதனின் காரகமான எல்லாமே அது கிடைக்கும். உங்களுக்கு அவயோகின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானா வருவாரு. ஸோ
ஸோ இவங்க என்னென்ன கோவில் போகக்கூடாது.
ஸோ இங்க வந்து முருகர் வழிபாடு எடுக்கக்கூடாது.
ஆமாம்,
இந்த பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகத்துல பிறந்தவங்க முருகர் வழிபாடு எடுக்கக்கூடாது, நரசிம்மர் வழிபாடு எடுக்கக்கூடாது. ஆமா, எடுத்து அவங்களுக்கு வந்து அது கெடுபலன்ல தான் போய் முடியும்.
எடுத்த என்ன நடக்கும்?
இப்போ வந்து நம்ம சொல்லுவோம், நீங்க முருகன் கோயிலுக்கு போங்க, நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு சொல்றோம் இல்லையா? இப்போ வந்து குழந்தை பிறப்புக்கு முருகன் கோயில் போங்க, நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க.
ஸோ அந்த காலத்திலே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்.
அதுல வந்து உங்களுக்கு அப்படியே மாறுபட்ட பலன் வந்துடும். அது வந்து பிரச்சனையை அதிகம் கொடுக்கும்.
நீளம் நீளம் இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அதிகம்.
ஆமா ஆமா. நீங்க அப்ப செவ்வாய் வந்து பூமிக்காரகன், செவ்வாய் நம்ம சொன்னோம்ல இவ்வளவோ, அந்த செவ்வாய் காரகத்துல எல்லாம் உங்களுக்கு வந்து கெடுபலன் தான் நீங்க அனுபவிப்பீங்க.
சப்போஸ் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிரீத்தி விருத்தி சிவத்தில் பிறந்தவங்க செவ்வாய் அவயம் இருக்கிறதால முருகன் நரசிம்மர் வழிபாடு வேண்டாம்னு சொல்றீங்க.
ம்
ஒரு சிலருக்கு குலதெய்வமே வந்துடும், குலதெய்வமே முருகனா வந்துடும், அப்போ அவங்க போய்க்கலாம் இல்லையா?
ம் குலதெய்வத்துக்கு வந்தா நீங்க போய்க்கலாம். ஆமா, குலதெய்வத்துக்கு வந்தா நீங்க அமாவாசை அன்னைக்கு வழிபாடு எடுத்துக்கலாம். குலதெய்வ வழிபாடு அமாவாசை அன்னைக்கு நீங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
சூப்பர் சூப்பர், ஓகே.
அது வந்து உங்களுக்கு வந்து எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது.
பொதுவாக இந்த அமாவாசைக்கு வந்து அமாவாசையில் வந்து குலதெய்வ வழிபாடு எடுக்கணும் இல்லைங்களா?
ம் அமாவாசை அன்னைக்கு நம்ம பித்ரு தர்ப்பணம் கொடுக்குறோம் இல்லையா சார்?
எதனால அது எடுக்கணும்? ஆமாம் ஆமாம்.
ஆமா, பித்ரு தர்ப்பணம் அமாவாசை அன்னைக்கு தான் சந்திரன் வந்து பலம் இழக்கிறார். சந்திரன் வந்து ஒளி இல்லை, ஒளி இல்லாத சந்திரனா இருக்கிறார் இல்லையா? அன்னைக்கு வந்து இருட்டு. ஸோ அன்னைக்கு தான் நம்ம வந்து நம்ம பித்ருக்கள் வந்து நம்மளை தேடி வர்றாங்கன்னு அது ஐதீகம். அப்பனால அது
ஓ, அதனால தான் நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் வீட்டில் படையல் வருது.
ஆமா, சந்திரன் வந்து அன்னைக்கு உணவுக்கு உண்டான கிரகம், நீருக்கு உண்டான கிரகம் வந்து சந்திரன் இல்லையா? இப்ப சந்திரன் தான் அன்னைக்கு பலம் இழக்கிறாரு. ஸோ நம்ம வந்து பித்ருக்களை வந்து நமக்கு உணவுக்காக அந்த நீருக்காக நம்மளை தேடி வர்றாங்க. அதுவும் இந்த கடல்ல பரப்புல தான், அந்த நீர்நிலைகள்ல தான் வந்து இதை நம்ம பண்றோம் தர்ப்பணம். ஸோ அதனாலதான் வந்து அமாவாசை அன்னைக்கு இந்த தர்ப்பணம் கொடுக்கறது, பித்ரு தர்ப்பணம் கொடுக்குறோம். ஸோ பித்ருகளோட ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? குலதெய்வம் வாயிலாக நமக்கு அந்த புண்ணிய கணக்கு குலதெய்வத்திட்ட தான் பித்ருக்களை வந்து சேர்ப்பாங்க.
ஸோ அதனால தான் அமாவாசையில் வந்து குலதெய்வ வழிபாடு, பித்திருக்கள் தர்ப்பணம்.
ஆமா,
ஸோ அந்த ஆன்மாவுக்கு வந்து நம்ம வந்து உணவு கொடுக்கறது.
கண்டிப்பா.
Super super, okay okay.
ஆமா சார்.
இப்போ அடுத்தது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆயுஷ்மான் குருவும் சித்தம். இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் என்ன கோவில் போனால் நல்லது, எந்த கோவில் வந்து போனால் பாதிப்பு வரும் அப்படி சொன்னீங்கன்னா.
ஆயுஷ். ம் ஓகே ஓகே. ஸோ ஆயுஷ்மான் துருவம் சித்தம் இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க கேது பகவான் ஆதிக்கத்துல பிறந்தவங்க. கேது பகவானோட நாமயோகம் தான் இது. யோகியா வருவார் கேது. ஸோ இவங்க வந்து சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு எடுத்துக்கலாம். இப்போ இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க இப்போ ஒரு ஆன்மீகவாதிகளாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்கும். ஸோ இவங்க வந்து சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு எடுத்துக்கலாம். அடுத்தது இதோட இந்த நாமயோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து ராகு வந்து அவயோகியா வருவார். ஸோ இவங்க ராகுவோட வழிபாடுன்னு சொல்ற இந்த புத்து வழிபாடு, நாகராஜா, நாகத்தம்மன், காளியம்மன், செல்லியம்மன், மாரியம்மன், இந்த மாதிரி உக்ர தெய்வங்கள் வழிபாடெல்லாம் எடுக்கக்கூடாது இவங்க. ஆமா, எடுத்தா அவங்களுக்கு வந்து ஆமா அந்த ராகுவோட காரகம்லாம் அவங்களுக்கு வந்து அதுல கெடுபலன் கிடைக்கும், நற்பலன் கிடைக்காது, கெடுபலன் தான் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ எடுத்தால் அது வந்து என்னன்னா அது வந்து ஒரு பாதிப்பை வந்து நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு லைஃப் இருக்கும்போது இப்போ அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, அந்த செய்வினை, ஏவல், பில்லி சூன்யம், மாந்திரிகம், அமானுஷ்ய சக்திகள், பேய், பிசாசு, கண் திருஷ்டி, ஸோ எதிரிகள் தொல்லை, கொலை, மிரட்டல், இதுக்கெல்லாம் வந்து அவர் தான் வந்து காரணம்.
சேவனை விரைவில் ஆமா.
அவர்னால தான் அந்த பிரச்சனைகள்லாம் ஒருத்தருக்கு நடக்கும்.
ஆமா.
ஸோ வந்து இந்த ஆயுஷ்மான் துருவம் சித்தத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ அதுக்கான தீர்வுகள்லாம் நீங்கள் அடுத்த லைவ் பண்ணும்போது கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா
கண்டிப்பா கண்டிப்பா வந்து டீட்டெயிலா வந்து இப்ப என்ன பிரச்சனை வரும், எப்படி இதுக்கு தீர்வு பார்க்கலாம்னு நான் அடுத்த லைவ்ல வந்து கண்டிப்பா உங்களுக்கு நான் சொல்றேன்னா.
ஓகே.
ஆமா.
இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சௌபாகியம் வியாபாரம் சாத்தியம்.
சௌபாக்கியம் வியாகாதம் சாத்தியம். இது வந்து சுக்கிர பகவான் வந்து சுக்கிர பகவான் யோகி, அவயோகி வந்து குரு பகவானா வருவாரு.
அதுக்கு யோகி யாரு, அவயோகி? இந்த சௌபாகியம் வியாபாரம் சாத்தியத்துக்கு குரு தான் அவயோகி.
ஆமா. குருதான் அவயோகி.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா குரு தான் பணத்துக்கு உண்டான கிரகம்.
ஆமா.
அப்போ வந்து பண கஷ்டத்தையே அனுபவிக்க பிறந்தவர்கள்னு சொல்லலாம்.
ஆமா.
ரொம்ப ஒரு மோசமான பிறப்புனா அது சௌபாகியம் வியாபாரம் சாத்தியத்தில் பிறந்தவர்கள் தான்.
ஆமா.
அதுக்கு ஏதாவது கொஞ்சம் டிப்ஸ் கொடுங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க என்ன மாதிரி வழிபாடுகள் எடுத்தால் நல்லது, எது எடுக்கக்கூடாது.
ஆ
ஸோ வந்து இப்போ சுக்கிரன்னா அவங்க வந்து மகாலட்சுமி வழிபாடு எடுக்கும்போது அது நல்லா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
குருவுக்கு உண்டான விஷயங்கள் எதெல்லாம் பண்ணக்கூடாது, அதை மட்டும் அந்த உணவுகள், வழிபாடுகள், அதை பற்றிலாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா அவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ஆமா ஆமா.
ஏன்னா நிறைய கஷ்டத்துல நிறைய பண இழப்புகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த சௌபாகியம் வியாபாரம் சாத்தியத்தில் பிறந்தவர்கள் தான்.
ம் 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 ம்.
ஸோ உங்களை மாதிரி ஒரு ஜீனியஸ் பெரிய கரணத்தில் வந்து ஜீனியஸ்லாம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கரெக்டான விஷயங்கள் கொடுத்தீங்கன்னா நம்ம நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா சார். இப்போ வந்து இங்க மேம் குருஜி சொன்ன மாதிரி சௌபாக்கியம் வியாகாதம் சாத்தியம் இந்த நாமயோகத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் யோகியா வருவார். ஸோ சுக்கிரன் வகையில அவங்களுக்கு கலஸ்திர வகையில வந்து நற்பலன் தான் கொடுப்பாரு. கலஸ்திர வகையில அவங்களுக்கு அந்த இது இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது, திருமண வாழ்க்கையாகட்டும் எல்லாம். ஆனா குரு வந்து அவயோகியா வர்றதுனால பண வகையில வந்து பண நெருக்கடி, கடன் சுமை, தங்கம் வந்து அவங்களால வாங்க முடியாது, இந்த மாதிரி காரங்கள்லாம் வந்து குருவின் காரங்கள்ல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நற்பலன் கிடைக்காது. இவங்க வந்து குரு பகவானின் வழிபாடை வந்து எடுத்துக்கூடாது. இப்போ குரு பகவான் நட்சத்திரங்கள் என்ன சொல்லுவோம், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இல்லையா? ஸோ இந்த நட்சத்திரத்தை இவங்க வந்து இயக்கக்கூடாது.
ஓகே, இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சோபனம் ஹசனம் சுபம்.
அசனம் சுபம். ஆமா.
இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சோபனம் ஹர்சனம் சுபம் அந்த நாமயோகத்தோட யோகி வந்து சூரியன், அவயோகி வந்து சனி பகவான். ஸோ சூரியனின் காரகங்கள்ல இவங்களுக்கு வந்து நற்பலன் கிடைக்கும். அந்த சூரியனாலே சிவ வழிபாடுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த நாமத்துல போங்க சிவ வழிபாடு எடுத்துக்கலாம். அது வந்து யோக பலன் தான் கொடுக்கும். அது அவயோகத்தை பார்த்தீங்கன்னா சனி பகவான் அவயோகியா வருவாரு. ஸோ சனி வழிபாடு நம்ம எடுத்துக்கூடாது. இப்போ வந்து முனியப்பர், கருப்பசாமி, ஐயனார், அந்த மாதிரி சனி பகவான் வழிபாடெல்லாம் நம்ம எடுத்துக்கக்கூடாது. சனியின் உணவுகள் நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஸோ இவங்களை வந்து சனியின் காரகங்கள்லாம் வந்து கிடைக்காது. இதை வந்து இவங்க இந்த மாதிரி இதை அவாய்ட் பண்ணும்போது சனி வகையில இவங்களுக்கு பாதிப்பு வந்து குறையும். இது இந்த சனியின் இதை நீங்க நட்சத்திரத்தை இவங்க ஆக்டிவேட் பண்ணும்போது, ஆக்டிவேட் பண்ணா
ஸோ இவங்களை வந்து என்னன்னா இப்போ முனியப்பன், ஐயனார், கருப்பன் அந்த மாதிரி கோயில் வேண்டான்ட்டீங்க.
கருப்பன் வேணாம்
அதுக்கு பதிலாக நீங்க அடுத்த லைவ்ல வந்து அவங்க எங்க போனா அந்த தோஷம் நிவர்த்தி அடையும், அவங்களும் அந்த காரகத்தை வந்து நல்லா அடைவாங்க.
கண்டிப்பா வந்து அடையணும். ஆமா, அது வந்து நம்ம இப்போ சொன்னா அது ஒரு பெரிய லென்த்தியா போகும் சார்.
இப்போ வந்து இந்த வழக்குகள், வேலையாட்கள், நீதி கிடைக்காதது, ஆயுள் பாதிப்பு.
ஆமா ஆமா ஆமா
ஸோ வந்து இது அவங்க வந்து பண்ண வேணாம்னு சொல்றீங்க, அவங்க பண்ண போகிறது இல்லை.
ஆமா,
நல்ல ஒரு டிப்ஸ் தான். அடுத்த வாட்டி வந்து என்னன்னா அதுக்கு பரிகாரத்துக்கு நீங்க என்ன பண்ணணும் அவங்க அப்படின்னு அடுத்த லைவ்ல கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா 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 சொல்றேன் சார். ஏன்னா வந்து அதுதானே முக்கியம்.
லைவ்
ஏன்னா அவங்க வந்து பண்ண வேணாம்னு சொல்லிட்டோம், ஆனா இதுக்கு வந்து சொல்யூஷன் தானே எல்லாரும் கேட்பாங்க.
தீர்வு கொடுக்கணும்ல.
ஆமா ஆமா ஆமா.
இல்லை இப்போதைக்கு இன்னைக்கு வந்து என்னன்னா அதே ஒரு மிகப்பெரிய
ஒரு ஷார்ட்டா ஒரு அவுட்லைன் மாதிரி கொடுக்குறேன். நெக்ஸ்ட் செஷன்ல வந்து இதுக்குண்டான பரிகாரத்தை கண்டிப்பா நான் என்ன பண்ணலாம்.
கண்டிப்பாக. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம் நாமயோகம்.
வஜ்ரம் சுப்ரம். ஆமா, இந்த நாமயோகத்துக்கு வந்து சந்திரர் பகவான் யோகியா வருவாரு, புதன் பகவான் அவயோகியா வருவாரு. ஸோ புதனின் நட்சத்திரங்கள் வந்து நம்ம ஆயில்யம் கேட்ட ரேவதி இதை வந்து நம்ம இயக்கக்கூடாது இந்த நாம யோகத்துக்கு. ஆமா,
அதே போல் அவங்க என்ன மாதிரி கோவில்களுக்கு போகக்கூடாது?
இவங்க வந்து இப்ப பெருமாள் கோயில், எல்லா பெருமாள் கோயில் இல்ல, இப்ப அந்த இது சயன பெருமாள்னு சொல்லுவோம் இல்லையா, வரதராஜ பெருமாள், அத்திவரதர், அந்த மாதிரி அது மாதிரி பார்த்த சாரதி, இந்த மாதிரி கோயில்ல பெருமாள் எல்லாம் அவங்க வந்து வழிபாடு எடுத்துக்க கூடாது.
லோகநாதன், பார்த்தசாரதி. ஓகே.
ஆமா,
இப்போ புதன் தான் பார்த்தீங்கன்னா அதனுடைய நவதானியம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு.
பச்சை பயிறு. ஆமா ஆமா, உணவு
ஸோ அது வந்து இப்போ வந்து புதன் அவயோகமாக இருந்து அந்த பச்சை பயிரை வந்து அவங்க அதிகமாக சாப்பிடலாமா?
சாப்பிடக்கூடாது. ஆமா, அதோட நானே சொன்னேன், அதோட உணவும் எடுத்துக்க கூடாது, அதோட வழிபாடும் நீங்க பண்ணக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிக்கிறது நல்லது.
ஆமா, கண்டிப்பாமா.
ஆசைப்பட்டு சாப்பிடலாம், என்னைக்கா ஒரு நாள் சாப்பிடலாம்.
எப்பவாவது ஒரு வாட்டி எடுத்தீங்கன்னா ஒண்ணும் பிரச்சனை. ஆனா ரெகுலரா நீங்க எடுத்தீங்கன்னா தான் அதோட தாக்கம் வந்து அதிகமா இருக்கும்.
Okay okay, very good. இப்போ அடுத்த நாம யோகம் பார்த்தீங்கன்னா சுகர்மம் சித்தி பிராமியம் நாமயோகம்.
சித்தி பிராமியம். ஆமா, இதோட யோகி செவ்வாய் பகவான், அவயோகி கேது பகவான்.
அவயோகி கேது.
சோ கேதுவின் வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா?
பொதுவாகவே கேது வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண வாழ்க்கை,
ஆமா, திருமண, ஆமா ஆமா,
ஆன்மீகம், ஸோ வந்து இதுலெல்லாம் கொஞ்சம் நிறைய பாதிப்புகள் வந்து தரக்கூடியதா.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, அதான் நான் வந்து ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும்போது கேது பகவானோட பிளேஸ்மெண்ட் பார்ப்போம். எப்படி என்ன பொசிஷன்ல இருக்காரு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்காரு, என்ன அதுல இருந்து கண்டிப்பா பார்ப்போம். ஏன்னா கேது பகவான் திருமணத்துக்கு எதிரான கிரகம் இல்லையா? ஆமா, சோ வந்து
ஆக்சுவலாக ஆயுஷ் இந்த சுகர்மம் சித்தி பிராமியத்தில் பிறந்தவங்க செவ்வாய் யோகியாக இருக்கிறதுனால முருகன் வழிபாடுக்கு தான்.
முருகன் வழிபாடு எடுக்கலாம், அவங்க நரசிம்மர் வழிபாடு எடுக்கலாம் கண்டிப்பா.
அதே முருகன் வந்து இப்போ என்னன்னா நிறைய முருகன் கோயில் தமிழ்நாடு கடவுள் இருக்கவே எந்த Murugan best?
Tiruchendur, Tiruchendur Murugan best.
Tiruchendur super super.
ஆமா, குருஸ்தலம், குருஸ்தலம்.
அது வந்து குருஸ்தலம் இல்லையா, குருஸ்தலம்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா,
ஆக்சுவலாக வந்து என்னன்னா இந்த சுகர்மம் சித்தி கிராமியத்தில் பிறந்தவர்கள் திருச்செந்தூர் முருகனை வணங்கும் போது நல்ல செல்வ வளம் வந்து பெருகும்.
செல்வ வளம். ஆமா ஆமா, குருவும் செவ்வாயும் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் திருச்செந்தூர் முருகன்.
சூப்பர். ஓகே.
ஆமா சார். ஆமா.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க திருதி வேதிவாதம் மகேந்திர நாமயோகம்.
திருதி வேதிபாதம் மகேந்திரம். ஆமா, இந்த நாமயோகத்துக்கு ராகு யோகி, சுக்கிரன் அவயோகியா வருவாரு. ஆமா,
சுக்கிரன்னாவே இப்போ வந்து நம்ம வந்து திருமண வாழ்க்கை, கலஸ்தரம், வாகனங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப.
கலஸ்தர வகையில. ஆமா ஆமா. அப்போ வந்து நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், ஒருத்தர் வந்து இந்த திருதி வேதிவாதம் மகேந்திர நாமத்துல பிறந்தாங்கன்னா திருமண பொருத்தத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் நம்ம.
ஓ,
ஆமா, அதுனா சுக்கிரன் வந்து அங்க வந்து கெட்டு போயிருக்காரு. அப்ப சுக்கிரன்
அப்போ இதே நாமயோகத்தில் பிறந்தவங்க மற்றவங்களோட இணைக்கக்கூடாதுங்க.
இணைக்க கூடாது. ஆமா, இணைச்சுன்னா அது வந்து பெரிய பிரச்சனை.
இணைச்சிச்சுன்னா அது வந்து ரெண்டு பேருமே சுக்கிரன் கெட்டு போயிருக்கனால பெரிய பிரச்சனையா இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா ஒரு பிரிவினை உண்டு போனாது, நோ டவுட்.
ஓகே, இவங்க என்ன மாதிரி கோயில்களுக்கு போகக்கூடாது?
இப்ப வந்து இவங்க வந்து மகாலட்சுமி வழிபாடு எடுக்கக்கூடாது.
மகாலட்சுமி வழிபாடு வேண்டாம்.
ஸ்ரீரங்கம், ஆமா, ஸ்ரீரங்கம் கோயில் போகக்கூடாது, மகாலட்சுமி வழிபாடு எடுக்கக்கூடாது.
ஓகே, சுக்கிரனுடைய ஸ்தலம் ஸ்ரீரங்கங்கிறதுனால அங்கே வேண்டாம் அப்படிங்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதே நேரத்தில் அவங்க வந்து ராகு யோகியா வர்றதுனால இவங்க வந்து அந்த ராகுக்கு உண்டான அந்த நாகாத்தம்மன்
புத்து வழிபாடு, நாகராஜா, நாகத்தம்மன், காளியம்மன் வழிபாடு எல்லாம், துர்கை அம்மன் வழிபாடு எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் தாராளமாக எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே ஓகே, சூப்பர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான மேட்டருக்கு இப்போ வரும் சூலம் வரியான் வைத்திருத்தி நாம யோகம்.
ஆஹா.
ஏன்னா இந்த உலகமே வந்து என்னன்னா அஸ்ட்ராலஜி பொறுத்தவரைக்கும் குருவுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். ஸோ என்னன்னா அவர் வந்து பணம், தனம், தங்க நகை அப்படி இப்படின்னு பயங்கரமான காரகத்துவம் அவர் வச்சுருக்காரு.
ஆமா, எல்லாரும் பணத்துக்கு பின்னாடிதான் ஓடுறாங்க. ஆமா.
ஆமாம். அப்போ அவர் வந்து இவங்க எங்கே போனால் நல்லது, எங்கே போகக்கூடாது ஆக்சுவலாக?
இப்ப வந்து சூலம் வரியான் வைத்திரி நாமத்துக்கு குரு பகவான் யோகி, சூரிய பகவான் அவயோகியா வர்றாரு.
ம், ரைட் ரைட், சூப்பர் சூப்பர்.
ஓகேங்களா? ஆமா. இப்ப வந்து குரு அப்படின்னா நம்ம சொல்லலாம் ஆலங்குடி குரு பகவான், தென்குடி திட்டை குரு பகவான், இதெல்லாம் குருஸ்தலம் இல்லைங்களா?
ம் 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 கேரளாவில் வந்து குருவாயூரப்பன் எடுத்துக்கலாம் நம்ம, அதை எடுத்துக்கலாம்.
அப்போ வந்து ஆமா ஆமா, கண்டிப்பாக. இப்போ குருவோட உணவுகளை நீங்க எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி பப்பா, இது மாம்பழம், விளாம்பழம்,
ம் ம் ம்
அந்த மூங்கில் கரும்பு சாறு, இதெல்லாம் வந்து குருவோட உணவுகள்னு சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் நாங்கள் அதிகமாக அவங்க எடுத்துக்கலாம்.
இவங்க என்ன கோவில்களுக்கு போகக்கூடாது ஆக்சுவலாக?
ஆமா. இவங்க வந்து இப்போ சூரியன் அவயோகியா வரனால சிவாலயத்துக்கு இவங்க போகக்கூடாது.
ரைட், எல்லா சிவாலயமும் கிடையாது, குறிப்பிட்ட சிவாலயங்களுக்கு மட்டும்.
ஆமா. குறிப்பிட்ட சிவாலயங்கள் வந்து போகக்கூடாது.
சூப்பர் சூப்பர். அந்த லிஸ்ட்ல அவங்க அடுத்த வாட்டி கொடுக்குறோம்.
அது ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. அது எங்க போகக்கூடாதுங்கிறதுக்கு மாத்திரம் நான் வந்து தனி, ஏன்னா போகலாங்கிறது வந்து அதை விட போகக்கூடாதுங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓ அப்படி.
ஆமா ஆமா. ஏன்னா அது வந்து உங்களுக்கு கெடு பலனை கொடுக்குது இல்லையா, அவயோக பலனை கொடுக்குது.
ம் ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இல்லாமல் எடுத்து சூப்பராக சொல்றீங்க.
ஆமா. ஸோ இது வந்து
அடுத்தது வந்து 11 கரணங்களுக்கு என்னென்ன பண்ணுனா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கரணமே காரிய சித்தி, கரணமே காரிய வெற்றி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தகவல்கள் வந்து யூடியூப்ல வந்து இருக்கு. ஸோ உங்களை மாதிரி திதிய கரணத்தில் நல்ல ஒரு விவரமான ஒரு நபர், நல்ல ஒரு அனுபவமிக்க நபர்கள் வந்து உங்கள் வாயால் அந்த 11 கரணத்துக்கு உண்டான வழிபாடுகள் என்ன பண்ணலாம், என்ன மாதிரி உணவுகள் எடுக்கலாம், ஸோ அந்த டீட்டெயிலாம் நீங்கள் சொன்னீங்க.